அதே கால் அதே கால் ஓடாத ஓடாத நில்லு ஓடாத எங்களால் ஓட முடியாது ஓடாத நான் வள கொண்டான நினைச்சேன் கண்ண மூடி ஒரே அமுக்கு அமைக்கிறார் சார் ஒரு ஏசி வண்டியா கொண்டு ஓ மூஞ்சி ஏசி கேக்குதா உள்ளமோஷன் விஷயம் நினைக்கிறேன் அழிவு இருக்கையா உன்னுதான் கேட்கிறாரு

உங்களுக்கு சார் மூஞ்சி முகரையும் பாரு மான மரியாதை சூடு சுரன் எல்லாம் உதவி வந்த உட்கார்ந்து இருக்கு சாரு சோறு அது இல்லடா

சூக்காலோட ஒரே மிதி அங்க இருந்து இங்க வந்து குளுந்த கிரண்டு பார்த்தா உள்ள இருக்கு தப்பு மாபெரும் தப்பு இந்த சுதந்திர இந்தியால பத்தாயிரம் ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா ட ஏடா எடுத்தது ஏன் பாக்கெட்ல இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன் அங்க பாருங்க ஒரு தேவதை பருத்தி

எங்களை <m any noise> <mage> <mage dus">

இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுமதிச்சேன்னு வச்சுக்க இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டான நீ இன்னொரு உலகத்துக்கு என்னடா பாவல் செஞ்சேன்

பொல்லாத சப்ப மாமா எப்ப தப்புமா வந்து காலையிலேயே வந்துட்டேன் அம்மா இவ்ளோ நேரம் உங்களுக்காக காத்து இப்பதான் பண்ணலை அப்படியா என்னம்மா உங்க இன்டர்வியூக்கு வந்தாச்சு அப்படியா என்ன மாமா அப்படியா இன்டர்வியூ எப்படி செஞ்சேன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா அதெல்லாம் நல்லாதான் செஞ்சாங்க

பார்த்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேன் ஐயையோ ஐயோ பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேனி வளை நான் மலை தேன் மணி எட்டாகுது இப்பதான் குளிச்சியா இத பாரு பொழுதோட எந்திரிச்சோமா குளிச்சோமா தண்ணி தெளிச்சு கோலம் போட்டோமா பொம்பளை பிள்ளைன்னா அப்படிதான் லட்சணமா இருக்கணும்

வள்ளி உங்க அண்ணிய கடைசியா ஒரு தடவை பாத்துக்கோமா ஐயோ அத்தை உனங்கிருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு அதுவும் கத்திரிக்காய் சைஸ்ல குள்ளமா செல்லம்மா வளர்த்தே அது இப்படி அல்பாய்ஸ்தா போனோம் ஐயோ அதிர்ச்சியில அழகாக யாராவது வர மாட்டேங்குது வள்ளி நீ போய் பாளைய ஏற்பாடு பண்ணுமா நான் போய் மேல காரணம்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அம்மா விஜயலட்சுமி நீ கவலையா பாத உன் ஊர்வலத்துக்கு மாமன் தான் டான்ஸ் சும்மா பூந்து விளையாடற மாட்டேன் ஆஹ் டங்கனக்கன நக் ஏன்டா பொடி மட்ட பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்ட நக்கலடா பண்ற அண்ணா பல பல பேசாம பொத்தி கிட்டி போடுறீங்களா மாமா காசு யார் கொடுக்கிறது அதான் மச்சான் இந்த தீக்கு ஜோசியம் இருக்குல்ல அதுல பாத்துருவோம் போச்சுடா இன்னைக்கும் தீக்கு ஜோசியமா கிழிஞ்சது போ நம்மள மாட்டி விட்டுறாத மாமா பையில துட்டு இல்ல மோகனே அவங்க அப்பாவோட அண்டர்வேர் அடுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான் அவன் ஒரு அம் கம்க்கு அசத்திரம் பாரு எதுக்கு அபுட்டாரு ரெடியா மாமா என்னடா தீ குச்சி ஜோசியம் ஒரே அளவும் புரிய மோகன் மாமு கையில ஏழு குச்சி இருக்கு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

ியல <laughs> <laughs>